வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். பாராளுமன்றத்துல திமுகவுடைய எம்பிகளுக்கும் பாஜகவுடைய எம்பிகளுக்கும் இடையே நேற்று மிகப்பெரிய ஒரு விவாதம் நடந்துச்சு. ஏன்னா திமுகவுடைய எம்பி டி ஆர் பாலு அவர்கள் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களை அன்பிட் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாரு. எல் முருகன் அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் இப்ப மத்திய இணையமைச்சராக இருக்காரு. அவரை பார்த்து எப்படி அன்பிட் அப்படின்னு டி ஆர் பாலு அவர்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய எம்பிக்கள், மினிஸ்டர்ஸ் எல்லாம் கடும் விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. இதை நம்ம பார்த்தோம் சோசியல் மீடியால. அதாவது ஆன்டி தலித் dmk அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பாஜகவின நேஷனல் லெவல்ல வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை உடனே ஒரு டிமாண்டை முன் வச்சாரு. டி ஆர் பாலு அவர்கள் நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சாரு. டி ஆர் பாலு அவர்கள் டெல்லியிலிருந்து சென்னை திரும்பும் போது செய்தியாளர்கள் டி ஆர் பாலு அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பின உடனேயே டி ஆர் பாலு அவர்கள் டென்ஷன் ஆயிட்டாரு. அதாவது அண்ணாமலைக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு நான் வந்து சீப்பா போயிட்டேனா, நானா அவங்கெல்லாம் வந்து ஸ்மால் டைம் பீப்புள், நான்லாம் அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் வந்து பாலிடிக்ஸ்ல வந்து இருந்திருக்கேன். நேத்து முந்தா நேத்து வந்த அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அண்ணாமலையை பத்தியே வந்து பேசிட்டு இருக்கீங்க, அண்ணாமலைக்கு பதில் சொல்ற அளவுக்கு தாழ்ந்து போயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு டி ஆர் பாலு அவர்கள் ஆவேசமாக பேசியிருக்காரு. அண்ணாமலை அதற்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, சோசியல் மீடியால அண்ணாமலை அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, நீங்கள் மலிவான மனிதரா என்பதை உங்களுடைய அறுபத்தி ஐந்து வருட அரசியல் வாழ்க்கை வந்து தீர்மானிக்காது, உங்களுடைய சிந்தனையும் செயல்பாடுகளுமே தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் டி ஆர் பாலு அவர்களுக்கு பதிலடி கொடுத்ததை நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்களுடைய பாத யாத்திரையில பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் மாதிரி நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. காவல்துறையினருடைய சேலரியை இரட்டி பாக்குவோம், எட்டு மணி நேரம் தான் காவல்துறையினருக்கு வேலை, டாஸ்மாக் கடைகளை மூணு வருஷத்துல கம்ப்ளீட்டா வந்து மூடிடுவோம், ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், மூணு வருஷத்துல டோட்டலா டாஸ்மாக் கடைகள் மூடப்படும், கள்ளு கடைகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாரு. அதுல மிக முக்கியமா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, திடீர்னு sun news வந்து ஒரு நியூஸ் கார்டு எடுத்து போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தமிழகத்துல ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா வீட்டுல ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வாக்குறுதி கொடுத்திருக்காரு அப்படின்னு அண்ணாமலை மேல பாக்குற மாதிரி மறைமுகமாக கலாய்க்கிற மாதிரி அந்த நியூஸ் கார்டு எடுத்து போட்டாங்க. அதன் பிறகு உண்மையிலேயே அண்ணாமலை இப்படி சொல்லியிருக்காரா அப்படின்னு தேடி பார்க்கும்போது அண்ணாமலை அப்படி சொல்லல. அண்ணாமலை என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, வீட்டுல இப்போ ஒரு ஃபேமிலி இருக்கு அப்படின்னா அந்த ஃபேமிலியுடைய எந்த ஒரு ஜெனரேஷனுக்கும் அரசு வேலையில வந்து அவங்க இல்லாம இருந்திருந்தாங்கன்னா, யாருமே அவங்க குடும்பத்துல அரசு வேலைகள்ல இதுக்கு முன்னாடி இல்லாம இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு அரசு வேலையில முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னா அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தாரு. sun news போட்டதும் அண்ணாமலை சொன்னதும் டோட்டலா டிஃபரெண்ட். இதை நம்மளுடைய சேனல்லையே நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்ப பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அவருடைய சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இது மாதிரி தமிழகத்துல கிட்டத்தட்ட ஏழரை கோடி மக்கள் இருக்காங்க, ரெண்டு கோடிக்கும் அதிகமான குடும்பம் இருக்கு. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டு கோடிக்கும் அதிகமான அரசு வேலைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. உடனே அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொய்களை பரப்புறதுக்கு மட்டும்தான், உண்மைகள் பொதுமக்கள்கிட்ட போய் வந்து சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் திமுக வந்து தொலைக்காட்சியை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு Sun News ஐ கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது திமுகவுடைய குடும்ப தொலைக்காட்சி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த குடும்ப தொலைக்காட்சி ஒரு பொய்யை வந்து பரப்பி விட்டுருக்கு. அந்த பொய்யை வந்து அந்த பொய்க்கு வந்து கருத்து சொல்லிட்டு இருக்காரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். இதுல இருந்தே தமிழகத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் எந்த அளவுக்கு வெட்டியா இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. தமிழகத்துல இந்த போட்டித் தேர்வுக்கு வந்து அப்ளை பண்றாங்க பாத்தீங்களா, குரூப் எக்ஸாமினேஷன் எல்லாத்தையும் சேர்த்து டோட்டலாக முப்பது லட்சம் அப்ளிகேஷன் வந்து வருது. இந்த முப்பது லட்சம் அப்ளிகேஷன்ஸ்ல ஃபேமிலியில ஒருத்தருக்கு கூட அரசு வேலை கிடைக்காம இருந்திருக்கும் பாத்தீங்களா. அந்த குடும்பத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர் யாரு, அவருக்கு அரசு வேலையில முன்னுரிமை வழங்குறதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஆனா உண்மையான சமூக நீதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே நாங்க வந்து காலியாக இருக்கக்கூடிய மூன்றரை லட்சம் காலி இடங்களை நிரப்புவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. பத்து சதவீதம் கூட இப்போ வரைக்கும் நிரப்பப்படல. அது குறித்தெல்லாம் பேசாம வாக்குறுதிகள் இதை நிறைவேற்றாம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் திமுகவுடைய ஒரு குடும்ப தொலைக்காட்சி பரப்புன பொய்யான விஷயத்துக்கு வந்து கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கடும் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இந்த விமர்சனம் யார் மீது அப்படின்னா sun news மீது, திமுக மீது, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் மீது முன் வச்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த டாபிக்கும் சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுது. இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லிக்கு வந்து போயிருக்காரு. டெல்லியில மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்களையும் பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்களையும் சந்திக்கிறாரு. மக்களவை தேர்தல் குறித்து முக்கியமான ஆலோசனை வந்து டெல்லியில வந்து நடக்க போகுது. இது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆலோசனை முடிந்து இன்று இரவு டெல்லியிலிருந்து சென்னை வந்து ரிட்டர்ன் ஆகிறாரு. ஏன்னா நாளைக்கு பாத்தீங்க அப்படின்னா தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரை நடக்க போகுது. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.